ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் டிசம்பர் மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் டிசம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என டிசம்பர் மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். Thulam Rasi. Thulam Rasi அன்பர்களே, டிசம்பர் மாதத்தில் தொழில் ரீதியாக வேலையில் அழுத்தம் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மோசமாக இருக்கும். நிதிநிலை சிறப்பாக இருக்காது. செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்படலாம். பணத்தை சேமிக்க முடியாமல் போவதால் மன அழுத்தத்திற்கு ஆளாவீர்கள். ஆரோக்கியம் சாதகமாக இருக்காது. நீங்கள் தொண்டை மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பொதுவான பலன்கள். இந்த மாதம் பணியிடத்தில் உங்கள் நன்மதிப்பு உயரலாம். அதிக வேலை பளு காரணமாக சில பணிகளில் பின்னடைவுகள் இருந்தாலும் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். இந்த மாதம் புதிய தொழில் தொடங்கும் அனுகூலமாக இல்லை. எனவே தொழில் தொடங்கும் திட்டம் இருந்தால் அதனை தள்ளி போடவும். தொழிலை விரிவாக்கம் செய்ய விரும்பினால் குறைந்த முதலீட்டில் செய்வது சிறப்பு. அதிக முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். வரவு செலவு பட்ஜெட் அமைத்து நிதியை நன்கு திட்டமிடக்கூடிய உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் பணத்தை ஒப்படைக்க முயற்சிக்கவும். காதலர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான மாதமாக இருக்கலாம். உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது மூன்றாவது நபரை பயன்படுத்த வேண்டாம். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். எனவே பொறுமையாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். என்றாலும் அஜீரண கோளாறுகளை சந்திக்க நேரலாம். வெளியில் சாப்பிடாமல் இருப்பதன் மூலம் இதனை தவிர்க்கலாம். துலாம் ராசி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குடும்ப உறவு. இந்த மாதம் காதலர்கள் ஒற்றுமையுடன் இருக்கலாம். ஒன்றாக வெளியிடங்களுக்கு சென்று மகிழலாம். என்றாலும் உங்கள் உறவை பற்றிய விவகாரங்களில் மூன்றாம் நபரின் தலையீட்டை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை பராமரிக்கலாம். பெரியவர்களுடனான உங்கள் தொடர்பு சுமூகமாக என்றென்றும் மறக்க முடியாததாகவும் இருக்கும். குழந்தைகளுடனான உறவு நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் உங்கள் வருமானம் உயரலாம். நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். என்றாலும் உங்கள் செலவுகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். பண விஷயங்களை நன்றாக நிர்வகிக்க தெரிந்த குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் பணத்தை கொடுத்து நிர்வகிக்க சொல்வது நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் உங்கள் நிதியை மிகவும் திறன்பட நிர்வகிக்க உதவுவார்கள். உங்கள் பணம் புத்திசாலித்தனமாக செலவிடப்படுவதையும் முக்கியமான தேவைகள் அல்லது எதிர்கால இலக்குகளுக்காக சேமிக்கப்படுவதையும் உறுதி செய்யவும் இந்த நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்வது முக்கியம். ஏனெனில் அவை நீண்ட காலத்திற்கு அதிக நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் மன அமைதிக்கு வழிவகுக்கும். உங்கள் நிதி மேம்பாட்டிற்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஆதரவை பெறுவீர்கள். உத்தியோகம். இந்த மாதம் உங்கள் கடின உழைப்பு உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் கிட்டும். உங்கள் அர்ப்பணிப்பிற்கான பாராட்டு கிட்டும். சில பணிகளில் சவால்கள் அல்லது தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். என்றாலும் இந்த சிரமங்கள் இறுதியில் சமாளிக்கப்பட்டு வெற்றியை அடைய உங்களை வழிநடத்தும் என்பதில் உறுதியாக இருங்கள். உங்கள் தொழில்முறை இலக்குகளை அடைய நீங்கள் முயற்சித்தால் திட்டமிட்டு செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். உற்பத்தி துறையில் பணிபுரியும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் முன்னேற்றத்திற்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பை வழங்குகிறது. நிர்வாகம் உங்களின் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் உத்தியோகத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்த தேவையான ஆதாரங்களையும் ஊக்கத்தையும் நிர்வாகத்தினர் உங்களுக்கு வழங்குவார்கள். ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் தொழில்நுட்ப துறையில் பணிபுரியும் துலாம் ராசியினர் தங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெறுவார்கள். உங்கள் மேலதிகாரிகள் உங்களின் பணி நெறிமுறைகளை மட்டுமின்றி உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் புதுமையான சிந்தனையையும் பாராட்டுவார்கள். இது உங்கள் உத்தியோகத்தில் ஒரு சிறந்த நிறைவுக்கு வழிவகுக்கும். துலாம் ராசியை சார்ந்த ஆசிரியர்களுக்கும் இந்த மாதம் நம்பிக்கைக்குரிய தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களின் தனிப்பட்ட மேம்பாடு மற்றும் உத்தியோக மேம்பாட்டிற்கு உகந்ததாக இருக்கும். இது உங்கள் திறமைகளை மேம்படுத்தவும் உங்கள் மாணவர்கள் மீதான தாக்கத்தை விரிவுபடுத்தவும் உங்களை அனுமதிக்கிறது. மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் தங்கள் உத்தியோகத்தில் புதிய உயரங்களை அடைவார்கள். உங்களின் பங்களிப்புகள் மற்றவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்படும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து பொறுமையாக செயல்படுவது அவசியம். வழக்கறிஞர்கள் இந்த மாதம் முன்னேற்றத்தில் சில பின்னடைவுகள் மற்றும் சவால்களை சந்திக்க நேரலாம். இருப்பினும் விடாமுயற்சி பலனளிக்கும். மேலும் வெற்றி இறுதியில் உங்கள் வழியில் வருவதை நீங்கள் காணலாம். கடைசியாக ஊடகம் மற்றும் சினிமாவில் ஈடுபட்டுள்ள துலாம் ராசிக்காரர்கள் ஒரு அற்புதமான நேரத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் அபிலாஷைகளை அடைவதற்கு உங்கள் படைப்பு ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் கதவுகளை திறக்கும். இது உங்கள் உத்தியோகத்தில் குறிப்பாக பலனளிக்கும் காலமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை பெற புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில் புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் உங்கள் எண்ணங்களை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்கள். தொழில் விரிவாக்கம் செய்யும் எண்ணம் இருந்தால் அதிக முதலீடுகளை போடாதீர்கள். குறைந்த முதலீட்டில் மேற்கொள்ளுங்கள். கூட்டு தொழிலை தவிர்க்கவும். ஆரோக்கியம். துலாம் ராசிக்காரர்கள் சிறிது உடல்நல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். நீரிழிவு நோயாளிகள் தங்கள் சர்க்கரை அளவை கவனமாக கவனிக்க வேண்டும். இருப்பினும் அது அவர்களின் உடல்நிலையில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. டிசம்பர் மாதத்தில் நல்ல மன ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் இந்த மாதம் கூடுதல் முயற்சி மேற்கொள்வதன் மூலம் தங்கள் இலக்குகளை அடைய இயலும். இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களின் சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எனவே கடின முயற்சி மேற்கொண்டு படிக்க வேண்டும். முதுகலை படிப்பில் இருக்கும் துலாம் ராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம் மற்றும் தங்கள் முயற்சிக்கான பாராட்டை பெறலாம். ஆராய்ச்சி துறை மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். கல்லூரி மாணவர்கள் உங்கள் பங்களிப்பை அங்கீகரித்து மதிப்பளிக்கும். கல்வியில் சிறந்து விளங்க சூரியன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.